Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மணி சேவிங் டிப் தாங்க வந்து பார்க்க போகிறோம். பெண்கள் நமக்கு எப்பயுமே எவ்வளோ கம்மியான சேலரியாக இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சமாக சேவ் பண்ணி ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து வாங்குவோம். நமக்கு பிடிச்ச சாரியாக இருக்கட்டும், இல்லைன்னா ஜுவல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எவ்வளோ கம்மியான சேலரியை நம்மக்கிட்ட கொடுத்தாலும் அதை வச்சு நம்ம எப்படியாவது ஒரு சேவிங்ஸை வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி சேவிங்ஸில் இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய மணி வந்து சேவ் ஆகுங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ எல்லாத்தையுமே நீங்கள் மார்ச் மந்த்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு எதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுன்றதை நல்லா வந்து பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ வந்து ஃபெப்ரவரி வந்து முடிய போகுது இல்லைங்களா, அதனால் மார்ச் மந்த்லேருந்து இதை வந்து செய்யுங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டே கொஷின் தாங்க. வருமானம் கம்மியாக இருக்குது, எப்படி சேமிக்கிறது? இல்லை நிறைய வருமானம் வந்தாலும் என்னால் சேமிக்கவே முடியலன்றது தான் நம்மக்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். கடைசி ரெண்டு டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ரெண்டு டிப்புமே வந்து பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் ரீசனாக நான் சொல்கிறது அத்தியாவசியத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் வித்தியாசம் தெரியாத இருக்கிறதாங்க. நமக்கு வந்து எந்தாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னா அந்த பொருள் நமக்கு தேவையான்றதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து யோசிங்க. யோசிச்சதுக்கப்புறமா எங்கே வாங்கினா அது கம்மியாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வாங்கினீங்கன்னா உங்களுடைய மணி வந்து அங்கேயுமே வந்து குறைவாகும். அடுத்ததாக ஆடம்பரம்ன்றது நான் எதெல்லாம் சொல்ல வரேன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் ட்ரெஸ் எல்லாமே நமக்கு ரொம்பவே பிடிக்கும். எந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலும் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஸோ அதனால் அதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த ஃபோனுக்கு ஆக்சசரிஸ் வாங்குறது, கவர் போடுறது இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். என்ன பண்ணாலும் அந்த கவர் வந்து கண்டிப்பாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. ஸோ அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைங்க. இதெல்லாம் வந்து தெரியணும்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நீங்கள் என்ன வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்றத வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி செலவெல்லாம் நிறைய வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக ப்ளவுஸ்னால் இப்போ நம்ம வந்து வேறு யாராவது போட்டிருக்காங்க, டிசைனாக போட்டிருக்காங்க, இல்லை வந்து நிறைய ஒர்க் பண்ணி போட்டிருக்காங்கன்னா அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குமே ஒரு ஆசை வரும். ஆசை வர்றது தப்பே கிடையாது. ஆனால் நம்மளோட பட்ஜெட்குள்ளே இருக்கா, நம்ம வந்து அதை மாதிரி பண்ணிக்கிட்டால் நம்மளோட பட்ஜெட்டில் எந்த சேஞ்சஸும் வராதா அப்படின்றத நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து நல்லா யோசிச்சுக்கோங்க. யோசிச்சதுக்கப்புறமா பண்ணுங்கள். ப்ளவுசஸ்லாம் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளே வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் நிறைய வந்து ஒட்டலாம், லேசஸ் வந்து வச்சு தச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும், நமக்கான டிசைனை வந்து நம்மளே பண்ணுறப்ப இன்னுமே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நீங்கள் பார்த்த டிசைன்லேயே நம்ம எப்படியும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வந்து சொல்லுவோம். அப்போ வந்து அவங்க ஒரு டூ தௌசண்ட்க்கு வந்து தச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்படியும் அது த்ரீ தௌசண்ட் கொண்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி இருக்கப்ப அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்களே வந்து அந்த மாதிரி ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா பண்ணுங்கள். முடியாதப்போ உங்கள் பட்ஜெட்டை எந்த அளவுக்கும் வந்து அஃபெக்ட் பண்ணாத மாதிரி அந்த அமௌண்ட்டுமே நீங்களே சேமித்து நீங்கள் வாங்குனீங்கன்னா அது ரொம்பவே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அடுத்ததான் நீங்கள் வந்து ஷாப்பிங்கில் அன்னெசரியாக வந்து பொருட்கள் வந்து வாங்குறீங்களா, நீங்கள் வந்து ஷாப்பிங்க்கு அடிக்டா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்திருக்கு. ஸோ அந்த வீடியோ வந்து பாருங்கள். அந்த வீடியோவில் ஒரு எட்டு கொஷின் வந்து கேட்டிருக்கோம். அந்த எட்டு கொஷினில் உங்களுக்கு வந்து எந்தெந்த கொஷினுக்குலாம் வந்து ஆன்சர் வந்து எஸ் வருதுன்றதை நோட் பண்ணிக்கோங்க. எட்டில் நிறைய எஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷாப்பிங்க்கு அடிக்ட் ஆயிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷாப்பிங்கில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமான்றதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் திங் வந்து ஒரு ப்ராப்பர் கோல் இல்லாதது. நீங்கள் வந்து சேவிங் பற்றின அவேர்னஸே இல்லை, இல்லைனா வந்து சேவ் அதாவது சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எப்படி வந்து சேவ் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கிறது எல்லாமே வந்து உங்களோட மணி வந்து ஈஸியாக வந்து காலி ஆகிறதுக்கான ஒரு வழின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த மாதிரிலாம் கோல் வந்து செட் பண்ணலான்றதையும் பின்னாடி சொல்கிறேன். ஜஸ்ட் இப்போ வந்து ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் வந்து மந்த்லி சேலரி வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிடணும் அப்படின்றத வந்து ஒரு ஃபிக்ஸடாக வந்து வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து சேலரி வந்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு போய் ஒரு கோல்டு சீட்டு வந்து கட்டிடணும் அப்படின்றத வந்து முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து டெய்லி வேஜஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டெய்லி வேஜஸாக இருந்தால் கூட நீங்கள் டெய்லி வந்து சேவ் பண்ணுற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட சேவிங்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறத நீங்களே வந்து பார்க்கலாம். உங்களோட டெய்லி வேஜஸை பொறுத்து ஒரு இருபது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து சேவ் பண்ணிடணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. எவ்வளோ தான் வந்து கஷ்டம் இருக்குது, இல்லை எவ்வளோ தான் வந்து செலவு இருந்தாலும் ஒரு தொகையை வந்து நம்ம மாதத்தில் எப்படியாவது சேமிச்சிடணும் அப்படின்ற ஒரு டிசிஷனை வந்து எடுங்க. அந்த டிசிஷனை நீங்கள் எங்கெல்லாம் வந்து அடிக்கடி பார்க்குறீங்களோ அந்த இடத்துல எழுதி வந்து ஒட்டிடுங்க. இப்போ ஒரு டூ தௌசண்ட் நான் வந்து இந்த மந்த் வந்து கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டூ தௌசண்ட் ருபீஸ்ன்றதை எழுதி கூட உங்களோட கிச்சனில் நீங்கள் அதிக டைம் இருப்பீங்கன்னா கிச்சனில் ஒட்டிக்கோங்க. இல்லைன்னா வந்து உங்கள் ஃபோனில் வந்து ரிமைண்டராக வந்து வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு தடவை இல்லை ஒரு பத்து தடவைக்கு மேலே பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து ஒட்டிட்டீங்கன்னா நீங்கள் அடிக்கடி நீங்கள் அதை பார்க்க பார்க்க நீங்கள் அதுக்காக வந்து ஸ்டெப்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ வந்து சிக்கனம் வந்து உங்களுக்கு தன்னால் வந்து வந்துடும். அடுத்ததாக உங்களுடைய தாட்ஸ் ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருக்கணும். எவ்வளோ கம்மியான சேலரியாக இருந்தாலும் நான் வந்து சேமிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து வர வைங்க. அடுத்தது வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி கிடைக்கும் நமக்கு, கண்டிப்பாக நம்மளும் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணுவோம், நம்மளும் நிறைய சேமிப்போம் அப்படின்றத நீங்கள் வந்து டெய்லி உங்களுக்குள்ளே வந்து சொல்லிகிட்டே இருங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எழுதி எங்கேயாச்சும் வந்து ஒட்ட கூட வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்க்க பார்க்க உங்களோட மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக அதை நோக்கி உங்களுடைய யோசனைகள், உங்களுடைய தாட்ஸ் எல்லாமே அதை பற்றின தாட்ஸாக வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ எங்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த இடத்துல எழுதி வந்து ஒட்டிக்கோங்க. வீட்டில் இருந்து ஏதாச்சும் வேலை பார்க்க முடியும் அப்படின்றத வந்து நம்புங்க. கண்டிப்பாக அதுக்குமே ஏதாவது ஒரு வழி வந்து கிடைக்கும். அடுத்ததான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு தங்க நகைச்சீட்டு கண்டிப்பாக வந்து போட்டு வச்சுருங்க. இதையுமே எப்படி ஈஸியாக வந்து, அதாவது டெய்லி வேஜஸ் ரொம்ப கம்மியான வேஜஸ் இருந்தாலுமே நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுறதுக்கான ஒரு டிப் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து பாருங்கள். நான் எல்லாத்தோட லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களோட வருமானத்தை பொறுத்து இந்த தங்க நகைச்சீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் தௌசண்ட்றது வந்து ஸ்டார்டிங், அதாவது ஒரு இயரில் வந்து ஒரு ரெண்டு கிராம் வந்து வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நோ வேஸ்டேஜ்ன்றதுனால நீங்கள் எந்த மாதிரி தங்க நகை சீட்டில் வந்து போட்டிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வருஷத்தில் ஒரு நகை வாங்கிட்டு திருப்தி வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்டி வந்து எப்படி ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குன்றதை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவுமே வந்து பார்த்துக்கோங்க. எஸ்பியில் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி எடுக்கிறதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஒரு நூறுரூபா வந்து ஒரு மாதத்தில் வந்து போட்டு வச்சுக்கணும். இல்லை உண்டியலில் சேர்க்குற அமௌண்ட்டை நீங்கள் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஒரு எஸ்பிஐ அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி. அடுத்ததாக உங்களோட சேலரியில் வந்து நீங்கள் வந்து சீட்டு கட்ட முடியும்னா சீட்டு வந்து கட்டுங்க. அந்த சீட்டோட காசை எடுத்து உங்களோட கடன், அதாவது நகைலாம் அடகு வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் வந்து மீட்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி சீட்டு போடுறப்போ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான டிப் என்னன்னு கேட்டிங்கன்னா உண்டியல் சேமிப்பு தாங்க. இது எல்லா வீட்லையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த உண்டியல் சேமிப்பு எப்படி பண்ணலான்றது நம்ம சேனல் இருக்குது, அதை வந்து பாருங்கள். இதை வந்து ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உண்டியல் சேமிப்பு தாங்க. இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து ஈஸியாக பண்ணலாம். ஒரு ஃபைவ் ருபீஸ் காயின் எங்கே பார்த்தாலும் உங்கள் குழந்தைங்களை வந்து உண்டியலில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரூம்லேயோ இல்லை வந்து ஹால்லேயோ வந்து வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புது நோட்டு எது இருந்தாலும் ஒரு உண்டியலில் போட்டுருணும் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவுமே நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததான் அஞ்சரை பெட்டியில் நீங்கள் வந்து கிச்சனில் வந்து சேமிக்கிறது இல்லைன்னா கடைக்கு போயிட்டு வந்து மீதி இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் அந்த அஞ்சரை பெட்டியில் வந்து போட்டு வச்சுருங்க. அந்த மாதிரி போடுறப்போ உங்களுக்கு வந்து பெரியவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க அஞ்சரை பெட்டியில் வந்து லக்ஷ்மி வாசம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே உங்களுக்கு வந்து எப்பயுமே காசு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், குறையவே குறையாது. அந்த அஞ்சரை பெட்டியில் நீங்கள் கடைக்கு போயிட்டு வரீங்க, இப்போ வந்து ஒரு காய்கறி வாங்க போகிறீங்க, ஒரு பத்து ரூபா உங்களுக்கு மீதி இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு வந்து அந்த அஞ்சரை பெட்டியில் வந்து போட்டுருங்க. சில்லறை இருக்குது அந்த மாதிரி காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்படின்னா அந்த சில்லறையுமே வந்து அஞ்சரை பெட்டியில் வந்து போட்டுருங்க. நம்ம சேனல்லே ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் வந்துருக்கு. அதில் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் நூறு நாளில் வந்து சேர்க்க முடியும். அந்த மாதிரி சேர்க்குறப்போ ஒரு கிராம் காயின் வந்து நீங்கள் வந்து வாங்கிடலாம். காயினாக வாங்கி வச்சுட்டு இருக்கப்போ உங்களுக்கு பெரிய பொருளாக ஏதாவது வாங்குறப்ப இந்த மாதிரி சேமிப்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு பெரிய நகையாகவே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதையுமே வந்து பார்த்துருங்க. அடுத்து இப்போ நான் சொல்ல போகிற ரெண்டு டிப் ரொம்பவே முக்கியமான டிப். இந்த ரெண்டு டிப்பையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து தெரியும். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணவே கூடாது ஒரு ஒன் மந்த்துக்கு. எந்த கடைக்கு போனாலும் நீங்கள் வந்து காசை கையில் எடுத்துகிட்டு போய் தான் நீங்கள் வந்து செலவு பண்ணணும். ஆனால் ஒரு சில கடையில் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது இருந்தால் அதை கூட அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஆனாலும் கையில் இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போய் அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா நம்மளோட மைண்ட் எப்பயுமே இருக்கிற மொத்த காசையும் காலி பண்ணணும்னு சொல்லவே சொல்லாதுங்க. நீங்கள் வந்து அதை குறைச்சி எப்படிலாம் ஒரு ஐநூறுரூபாயோ நூறுரூபாயோ வந்து நம்ம மீதி பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து பார்ப்போம். ஒரு மளிகை கடைக்கு போகிறீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் டார்கெட் வந்து வச்சுட்டு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்குள்ளே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ண பார்ப்பீங்களே தவிர அதில் வந்து காசு வந்து கண்டிப்பாக வந்து மிச்சமாகும். அந்த மாதிரி மிச்சமாகிற காசை இந்த அஞ்சரை பெட்டியிலையோ இல்லை வந்து உண்டியல்லையோ வந்து போட்டுக்கிட்டே வாங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, இப்போ நம்ம வந்து அதான் அக்கௌண்ட்டில் காசு இருக்கே நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ண வேண்டிய பர்ச்சேஸை நம்ம மூவாயிரம் நாலாயிரம் அந்த அளவுக்கு வந்து இழுத்துட்டு போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு ஒன் மந்த்தாவது நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத பாருங்கள். இல்லைன்னா மளிகை சாமான் வாங்க போகிறீங்க, நீங்கள் எப்பயுமே வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் பண்ணுவீங்கன்னா ஒரு தடவை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது, கையில் காசு எடுத்துகிட்டு போய் பண்ணணும் அப்படின்றத வந்து டிட்டர்மைன் பண்ணிக்கோங்க. கிரெடிட் கார்டெலாம் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பாருங்கள். கிரெடிட் கார்டு வாங்காமல் இருக்கிறதுமே ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இஎம்ஐலாம் இருந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக அடைக்க முடியும்னு பாருங்கள். இஎம்ஐயில் பொருட்கள் ரொம்ப தேவையாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. அடுத்ததாக வந்து வீட்டிலேருந்தே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு பாருங்கள். இனிமேல் வந்து ஜாப் போக முடியாது, ஃபேமிலிக்காக வந்து ஜாப் குவிட் பண்ணவங்கெல்லாம் இந்த மாதிரி நான் சொல்கிற ஒரு சில டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதில் ஒரு அமௌண்ட் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ரீசெல்லிங் பண்ணலாம், இல்லைன்னா சாரீ ஜுவல் எல்லாமே வீட்டில் கொஞ்சமாக வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சேல் பண்ணலாம், இல்லை ஆன்லைன்லேயே அதை கூட வந்து சேல் பண்ணலாம். இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அதுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்டிச்சிங் வந்து பண்ணலாம். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு மிஷின் வாங்க முடியாதுன்னா பக்கத்தில் இருக்க கடையில் வந்து கொக்கி கட்டுறது, இல்லைன்னா வந்து இந்த காஜாலாம் கட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அதில் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வரட்டுமே, அது உங்களுக்கு கண்டிப்பாக வேறு இடத்துல ஏதாவது யூஸ் ஆகும். பேக்கிங் கிளாஸ்லாம் இப்போ ஆன்லைனில் வந்து அவைலபிள் ஆகுது. உங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ண தெரியும்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து கிளாஸஸ் எடுக்கலாம். உங்கள் பசங்களுக்கு இல்லை பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் டியூஷன் வந்து எடுக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு வந்து கார்டனிங் ரொம்ப பண்ண தெரியும் அப்படின்னா க்ரோ பேக்ஸ், ஃபெர்டிலைசர்ஸ், சாப்லிங்ஸ் இல்லைன்னா அந்த ஆர்கானிக்காக வந்து விளைவிச்ச பழங்கள் அதெல்லாம் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டே நீங்கள் வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். இதையுமே இப்போ வந்து ஆன்லைனில் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய இடம் இருந்தால் நிறைய இருந்தப்போ தான் நம்ம வந்து ஆன்லைனில் பண்ண முடியுன்றதுனால உங்களோட இடத்த பொறுத்து நீங்கள் இந்த மாதிரி கார்டனிங் ஐடியாஸ் கூட பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றதையுமே நீங்கள் ஏதாவது பர்சனலாக டிப் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதையுமே சொல்லுங்கள். அதையுமே இன்னொரு வீடியோவாக வந்து போடலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.